நேயர்கள் அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. பரணியை வெளிநாட்டுக்கு செல்ல விடாமல் நடக்கும் சதி வேலை, பின்னால் இருப்பது யார்? அண்ணா சீரியல் அப்டேட். பரணியை வெளிநாட்டுக்கு செல்ல விடாமல் பாஸ்போர்ட்டை மறைத்து வைக்கிறார் சண்முகத்தின் தங்கை கனி. பரணி வெளிநாடு போவதை தடுக்க கனி யாருக்கும் தெரியாமல் விசா மற்றும் பாஸ்போர்ட்டை எடுத்து மறைத்து விடுகிறாள். அடுத்து சண்முகம் ரூமுக்கு வர பரணியிடம் நீ வெளிநாடு போய் நல்லபடியா படி, எனக்கு சந்தோஷம்தான் என்று சொல்ல பரணி அவன் மீது சந்தேகமடைகிறாள். இவன் ஏதோ வேலை பார்க்க நினைக்கிறான், உஷாராத்தான் இருக்கணும் என யோசிக்கிறாள். அடுத்து வீரா போலீஸ் யூனிஃபார்மில் ரெடியா அவளை பார்த்து எல்லோரும் சந்தோஷப்படுகின்றனர். சண்முகம் இன்னொரு தங்கையின் வாழ்க்கையிலும் விளக்கேற்றியாச்சு என்று அம்மா முன்னாடி நின்று சந்தோஷப்படுகிறாள். இதையடுத்து வீரா ஸ்டேஷனுக்கு சுவிட்டுடன் வர இன்ஸ்பெக்டர் வைஜாந்தியின் பேச்சை கேட்டு வீரா பரணியில் சேரவிடாமல் வெளியவே காக்க வைக்கிறார். சண்முகம் பரணி என எல்லோரும் ஃபோன் செய்த வேளையில் சேர்ந்தாச்சா என்று விசாரிக்க இன்ஸ்பெக்டர் மீட்டிங் போய் இருப்பதாக சொல்லி சமாளிக்கிறாள். முத்துப்பாண்டி போன் செய்து பேச அப்போதும் இதையே சொல்ல அவன் சந்தேகப்பட்டு ஏதாவது பிரச்சனையா என்று கேட்க இல்லை என்று சொல்கிறாள். நைட்டானதும் வீரா வெளியவே காத்திருக்க வீட்டில் அவள் வராததால் பதற்றமடைகின்றனர். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். பரணியை நோகடித்த ரத்னாவின் வார்த்தை, சண்முகம் செய்யப்போவது என்ன? அண்ணா சீரியல் இன்றைய எபிசோட். தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் சனி வரை தினமும் இரவு எட்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் அண்ணா. இந்த சீரியல் நேற்றைய எபிசோடில் சண்முகம் இசக்கியை வீட்டுக்கு அழைத்து வர பரணி கோபமான நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம் வாங்க. அதாவது இசக்கி விஷயத்தில் கோபமாக இருக்கும் பரணியை சண்முகம் பேசி சமாதானம் செய்கிறான். பிறகு ரத்னா வீட்டுக்கு வந்து இசக்கியின் முடிவை பாராட்டுகிறாள். அதைத் தொடர்ந்து வீரா போலீஸ் ட்ரைனிங் எடுத்து வீட்டுக்கு வருகிறாள். நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்தினர் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து சந்தோஷமாக இருக்கிறார்கள். பரணி ரத்னாவிடம் உன்னை வெங்கடேசன் வீட்டில விட்டுட்டு வந்தது உன்னோட நல்லதுக்குத்தான் என சொல்கிறாள். ரத்னா ஒரு அண்ணியா உன் வேலையை நல்லபடியா பண்ணிட்ட, என் நல்லதுக்கு நீ எதுவுமே பண்ண வேணாம் என சொல்லிவிட்டு போகிறாள். இதனால் பரணி வருத்தமாகிறாள். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும் அண்ணா சீரியலின் நேற்றைய எபிசோடில் பரணிக்கு பிறந்த நாள் என தெரிந்த சண்முகம் ஒரு செயின் வாங்க கடைக்கு செல்கிறார். அப்போது சவுந்தரபாண்டி ரவுடிகளை செட் பண்ணி சண்முகத்திடம் இருந்து அந்த செயினை திருடச் செய்கின்றார். சண்முகமும் அந்த ரவுடிகளுக்கும் சண்டையிட்டு கொண்டு இருக்கின்றார். இதையடுத்து சண்முகம் கிழிந்த சட்டையுடன் வீட்டுக்கு வர அனைவரும் சண்முகத்தை பார்த்து அதிர்ச்சி அடைகின்றனர்.
அண்ணா சீரியலில் இன்றைய எபிசோடில் சண்முகம் கிழிந்த சட்டையுடன் வீட்டுக்கு வருகின்றார். இதை பார்த்த சௌந்தரபாண்டி சந்தோஷப்பட மற்றவர்கள் அதிர்ச்சி அடைகின்றனர். அப்போது செயினை ரவுடிகள் சிலர் திருடி சென்று விட்டதாக சண்முகம் சொல்கின்றார். இதை கேட்டதும் சௌந்தரபாண்டி உச்சகட்ட சந்தோஷமடைகின்றார். ஆனால் பரணி சண்முகத்தை நம்பவில்லை. நீ யார் கூடவோ சண்டை போட்டுட்டு வந்திருக்க என கோபமாக சொல்கின்றார். இந்நிலையில் அடுத்த நாள் வீராவுக்கு சப் இன்ஸ்பெக்டர் வேலை கிடைக்கின்றது. இதனால் குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் சந்தோஷத்தில் இருக்கின்றனர். இதைத் தொடர்ந்து சண்முகம் உனக்கு செயின் வாங்கி தருவதாக கூற பரணி சண்முகத்தை முறைக்கின்றார். தன்னை மறைக்கும் பரணியை சண்முகம் பார்த்து கொண்டு இருக்கின்றார். இதைத் தொடர்ந்து முத்துப்பாண்டியும் சண்முகமும் செயின் வாங்க கடைக்கு செல்கின்றனர். அதே கடைக்கு சண்முகத்திடம் இருந்து செயினை திருடிய ரவுடிகளும் வருகின்றனர். அவர்களை பார்த்த சண்முகம் முத்துப்பாண்டியிடம் நீ இதில் தலையிடாதே என கூறி அந்த ரவுடிகளை மடக்கி பிடிக்கிறார். அந்த ரவுடிகளிடம் இருந்து செயினை வாங்கிக் கொள்கின்றார் சண்முகம். இப்படியான நிலையில் இன்றைய எபிசோட் முடிவடைகிறது. சௌந்தரபாண்டியின் திட்டப்படி செயின் திருடப்படுகின்றது. சண்முகத்தை நம்பாமல் அவர் மீது கோபமாக இருக்கின்றார். தற்போது திருடர்களை பிடித்து சண்முகம் அந்த செயினை வாங்குகிறார். இதை பரணியிடம் கொடுத்ததால் அவர் நம்புவாரா இல்லை மேலும் சண்முகத்தின் மீது சந்தேகப்படுவாரா என்பது தெரியவில்லை. இதைத் தொடர்ந்து இனி நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.